வரப்போகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ரொம்பவே தீவிரமான மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் காத்திருக்கிறது. அதில் நமக்கு கன முதல் மிக கனமழை வரை எதிர்பார்க்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் நம்ம தினந்தோறும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு எந்த தேதிகள்லேருந்து மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால யார் யாரெல்லாம் நம்ம சேனல் பார்க்குறீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்க ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிவிப்புகளை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா வரப்போகிற நாட்களில் 25 மாவட்டத்திலேருந்து 30 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையினுடைய தீவிரம் நமக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்கள் உட்பட எல்லா பகுதிகளுக்குமே தமிழ்நாட்டில் மழை பொழிவை தீவிரமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். இது ஒரு மிக கனமழையாகவே நம்ம பார்க்கிறோம். தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க உஷாராக இருந்துக்கோங்க. நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.